ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா TN TET paper 1 நியமன தேர்வுக்கான மேத்ஸ் கொஷின் தான் பார்க்க போகிறோம். இது வந்து previous year TET paper 1 question paper, அதாவது 2022 நடந்த கொஷின் பேப்பர் தான் வந்து பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கான வினா என்ன அப்படின்னு பார்க்கலாம். எக்ஸ் டிகிரியின் நிரப்பு கோணத்தை காண்க. எக்ஸ் டிகிரி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் தான். இந்த படத்தில் இது ஒரு நேர்கோணம், நீட்டாக லைன் போட்டிருக்காங்க இல்லையா, இது வந்து நேர்கோணம். இதில் 3 அலகுகள் குறிச்சிருக்காங்க, 3 டிகிரி குறிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா 70 டிகிரி ஒன்று, 50 டிகிரி ஒன்று, இன்னொரு டிகிரி வந்து எக்ஸ் டிகிரின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த அளவை தான் கேட்டிருக்காங்க. இது வந்து எக்ஸ் டிகிரி நிரப்பு கோணம். நிரப்பு கோணம்னாலே 90 டிகிரி, 90 டிகிரி குறைவாக தான் வந்து இந்த இடத்துல வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இதனுடைய அளவு என்னென்னு கண்டுபிடிக்கிறது என்ன செய்யணும் அப்படின்னா, இது முதல்ல லைன், இந்த லைன் வந்து எத்தனை டிகிரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 180 டிகிரி. 180 டிகிரியில் 2 அலகுகள் கொடுத்துட்டாங்க. 2 அலகுகளையும் நீங்கள் கூட்டினீங்க அப்படின்னா 70 + 50 கூட்டினீங்கன்னா 120. அடுத்தது எக்ஸும் இருக்குது, இதில் ஆங்கிள் கொடுத்துருக்காங்க இல்லையா, எக்ஸ் டிகிரின்னு கொடுத்துருக்காங்க, எக்ஸ் டிகிரி இருக்குது. உங்களுக்கு மொத்த நேர்கோணத்தின் அளவு என்னன்னு தெரியும், என்னென்னா 180 டிகிரி. அதில் 120 டிகிரி கொடுத்துட்டாங்க. மீதி என்ன வருமோ அதுதான் வந்து இந்த எக்ஸ் டிகிரி. ஓகேங்களா, அதை நம்ம இப்போ கீழே போட போகிறோம். இந்த பாருங்கள், நேர்கோணம் 180 டிகிரி, அதில் 2 அலகுகள் கொடுத்துட்டாங்க, 70 50. எக்ஸ் டிகிரி நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ 70 50 கூட்டி இதுக்கு ஈக்குவல் பண்ணணும், 180 டிகிரி. 70 50 கூட்டினீங்கன்னா 120. இப்போ எக்ஸ் டிகிரி ப்ளஸ் 120 டிகிரி ஈக்குவல் 180. இந்த 120 அந்த பக்கம் கொண்டு போயிட்டோம்னா மைனஸ் 120. 80ல் 120 போச்சுன்னா 60 டிகிரி. அதில் 120 டிகிரி கொடுத்துட்டாங்க, 70 50ன்னு. மீதி எவ்வளோ இருக்கும்? 180ல் 120 கொடுத்துட்டாங்க, மீதி எவ்வளோ இருக்கும்? இதுலேருந்து இதை மைனஸ் பண்ணி போடுறது தான் 60 டிகிரி இருக்கும். அப்போ எக்ஸ் டிகிரியின் நிரப்பு கோணம் என்ன அப்படின்னா 60 டிகிரி. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டான ஆன்சர். இந்த அளவு 60 டிகிரி, 90 டிகிரிக்கு கீழே இருக்கணும். அடுத்த கொஸ்டின், 3 பவர் அதாவது 3 அடுக்கு 125 - 1 மற்றும் 3 அடுக்கு 35 - 1 ஆகியவற்றின் மீப்பெரு பொது காரணி கேட்டிருக்காங்க. இது எப்படி போடலான்னு நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா, 3 அடுக்கு 125 மைனஸ், நான் சம்மா நான் அப்படியே எழுதிட்டேன். 3 அடுக்கு 125 - 1, 3 அடுக்கு 35 - 1. இப்போ என்ன செய்யணும் அப்படின்னா 125 எப்படி நீங்கள் பிரித்து எழுதலாம், ரெண்டுத்துக்கும் ஈக்குவலாக எப்படி, ரெண்டுமே வந்து ஐந்தாம் வாய்ப்பாடில் வகுப்படக்கூடியது. அப்போ பவரில் 5 நம்ம எழுதலாம். 5 எதால் பெருக்கணும் 125 வரும். மேலே 125 இல்லை 25 தான். இங்கே 125 இல்லை, வெறும் 25. 5 25ஆல் பெருக்கினா 125 வரும். அப்போ 3 அடுக்கு 3 பவர் 5னு எழுதலாம். அதுக்கு மேலே அந்த 25 நீங்கள் எழுதலாம். அந்த பாருங்கள், 125 ஐ 25 125ன்னு எழுதலாம். அதே மாதிரி இந்த பக்கம் பாருங்கள், 35 இருக்குது. 35 எப்படி எழுதலாம் அப்படின்னா ஐ 7 35. அப்போ 5 அடுக்கு அந்த 5 காமனாக இருக்கு இல்லையா, அதை நம்ம மேலே போட்டுக்கலாம். அதுக்கு மேலே இந்த 25 இந்த 7 இங்கே நேராக போட்டுக்கலாம், மைனஸ் 1. இப்போ இதுலேருந்தே நீங்கள் என்னென்ன எழுதலாம்னா இந்த ஒன்றின் அடுக்கும் நீங்கள் ஒன்றின் அடுக்கு 125னா இங்கே மூணின் அடுக்கு 5, அதனுடைய அடுக்கு 25 நம்ம ப்ராக்கெட்டில் மேலே போட்டிருக்கோம். அதே மாதிரி ஒன்றின் அடுக்கு 25ன்னு போடலாம். இந்த பக்கம் ஒன்றின் அடுக்கு 7ன்னு நீங்கள் போடலாம். ஒன்றின் அடுக்கு நீங்கள் 1 நீங்கள் எத்தனை தடவை ஸ்கொயர் பண்ணாலும் க்யூப் பண்ணாலும் அதே வேல்யூ தான் வரப்போகுது. அதனால் நீங்கள் அங்கே போடலாம், போடாமலும் இருக்கலாம். மேலே வந்து இப்படி நீங்கள் ரெண்டுமே சமமாக எடுத்துக்கிட்டால் தான் நீங்கள் அதுலேருந்து காமனாக மீ பெரு பொது காரணி எடுக்கலாம். அப்போ ரெண்டுத்துலேயும் பொதுவாக என்ன இருக்குது? 3இன் அடுக்கு 5, இதுலேயும் 3இன் அடுக்கு 5 மைனஸ் 1. ஓகேங்களா? இதுதான் வந்து காமனாக இருக்குது. அப்போ ஆன்சர் வந்து 3 பவர் 5 மைனஸ் 1. மிகப்பெரிய பொது காரணி அதான். ஆப்ஷன் சி தான் கரெக்டான ஆன்சர், 3 அடுக்கு 5 மைனஸ் 1. அடுத்த கொஸ்டின், ஒரு சரிவகத்தின் இணையற்ற பக்கங்கள் சமமெனில் அது ஓர். கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் சி, இரு சமபக்க சரிவகம்னு சொல்லுவாங்க. ஒரு சரிவகத்தின் இணையற்ற பக்கங்கள் வந்து சமமாக இருந்துச்சுன்னா அது என்னன்னு சொல்லுவாங்கன்னா இரு பக்க சரிவகம்னு சொல்லிடுவாங்க. ஓகேங்களா? இந்த 3 சம்மில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட்ஸில் தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். Thank you friends.